நம்ம ஒருத்திய கல்யாணம் பண்றோம், மனைவி. நம்மள அவளை படைச்சோம் இல்ல, நம்மளை பெத்தோம், நம்மளை வளர்த்தோம், ஒண்ணுமில்ல. ஒரு ஒப்பந்தத்தின் மூலமாக ஒருத்தியை நம்ம திருமணம் செய்கிறோம். திருமணம் செய்த காரணத்தினால் நம்ம என்ன எதிர்பார்க்கிறோம்? அந்த கணவன் என்ற அந்த இடத்தில் என்னைய தவிர யாரும் இருக்கக்கூடாது நினைக்கிறீங்கல்ல? ரோஷம் வருதுல? உனக்கு மூணு ரோஷம் வரும்னா படைச்சவனுக்கு வராது. நான் படைச்ச பூமியில வாழ்ந்து கொண்டு, நான் வழங்குற தண்ணீரை குடித்துக் கொண்டு, நான் வழங்குற உணவை சாப்பிட்டுக் கொண்டு, என்னுடைய காற்றை சுவாசித்துக் கொண்டு, என்னால் படைக்கப்பட்ட ஒரு அடிமைகிட்ட போய் என் இடத்துல நிப்பாட்டி என்கிட்ட கேட்கறது அவர்கிட்ட கேட்பியான்னு அவனுக்கு ரோஷம் வராது. இதுக்கு பெரிய ஆதாரம் வேணுமா? இதுக்கு பெரிய குர்ஆன் ஆராய்ச்சி பண்ணணுமா? ஹதீஸ்கள் எல்லாம் கரகண்டா இது வழங்க முடியுமா? ஒரு சின்ன இந்த அறிவு இருந்தா போதுமே. நம்மளே எப்படி நம்ம இடம் அடுத்த ஆளுக்கு போக கூடாதுன்னு நினைக்கிறோம். அல்ல படைச்சவனுக்கு நம்மளை படைச்ச ஆளாக்குறவனுக்கு எவ்வளவு ரைட் நம்மகிட்ட இருக்கு. அப்ப புருஷனுக்கு பொண்டாட்டிகிட்ட இருக்கிற ரைட்டை விட அடியான்ட்ட அல்லாவுக்கு ரைட் இருக்கா இல்லையா?